அனைவருக்கும் வணக்கம். யோக நரசிம்மர் ஜெயந்தியை முன்னிட்டு நரசிம்மருக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் தீபாராதனை காட்டப்பட்டது. உலகத்தில் எங்கும் இல்லாதபடி யோக நரசிம்மர் ஸ்ரீ காவடி பழனியாண்டவர் ஆசிரமத்தில் மட்டுமே எழுந்தருளியுள்ளார். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
முரளிதரா கோவிலில் வளரும் கிருஷ்ண நாமமே இகபர சாதனமே. உள்ள கோவிலில் வளரும் கிருஷ்ண நாமமே இகபர சாதனமே. பிரபோ கிரிதர கோபாலா, பிரபோ கிரிதர கோபாலா, மனமோகன முரளி கானலோல ஸ்ரீ கிரிதர கோபாலா, பிரபோ கிரிதர கோபாலா. ராதே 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 கோவிந்தா, ராதே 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 கோவிந்தா, ராதே கோவிந்தா, ராதே கோவிந்தா. பிருந்தாவன சந்திரா, பிருந்தாவன சந்திரா, அநாதநாத தீனபந்தோ ராதே கோவிந்தா, பிருந்தாவன சந்திரா, அநாதநாத தீனபந்தோ ராதே கோவிந்தா, அநாதநாத தீனபந்தோ ராதே கோவிந்தா.
இளநீர் அபிஷேகம்,
கண்ணனெங்கள் கண்ணனாம் கார் மேக வண்ணனாம், கண்ணனெங்கள் கண்ணனாம் கார் மேக கண்ணனெங்கள் கண்ணனாம் கார் மேக வண்ணனாம், வெண்ணை உண்ட கண்ணனாம் மண்ணை உண்ட கண்ணனாம், வெண்ணை உண்ட கண்ணனாம் மண்ணை உண்ட கண்ணனாம், குழலினாலே மாடுகள் கூட செய்த கண்ணனாம், குழலினாலே மாடுகளை கூட செய்த கண்ணனாம், கூட்டமாக கோபியர் கூட ஆடும் கண்ணனாம், கூட்டமாக கோபியர் கூட ஆடும் கண்ணனாம், மழைக்கு நல்ல குடையன மழை பிடித்த கண்ணனாம், மழைக்கு நல்ல குடையன மழை பிடித்த கண்ணனாம், நச்சு பாம்பு மீதிலே நடனமாடும் கண்ணனாம், நச்சு பாம்பு மீதிலே நடனமாடும் கண்ணனாம், கொடுமை மிக்க கம்சனை கொன்று வென்ற கண்ணனாம், கொடுமை மிக்க கம்சனை கொன்று வென்ற கண்ணனாம், தூது சென்று பாண்டவர் துயரம் தீர்த்த கண்ணனாம், தூது சென்று பாண்டவர் துயரம் தீர்த்த கண்ணனாம், கண்ணனெங்கள் கண்ணனாம் கார் மேக வண்ணனாம், வெண்ணை உண்ட கண்ணனாம் மண்ணை உண்ட கண்ணனாம்.
விபூதி அபிஷேகம், குங்குமாபிஷேகம்,
வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா.
அரிசி மாவு மோதகம்,
ஜெய ஹனுமான் ஜெய ஹனுமான் மாருதிராயா ஜெய ஹனுமான், ஜெய ஹனுமான் ஜெய ஹனுமான் மாருதிராயா ஜெய ஹனுமான், ஜெய ஹனுமான் ஜெய ஹனுமான் வாயு குமாரா ஜெய ஹனுமான், ஜெய ஹனுமான் ஜெய ஹனுமான் வாயு குமாரா ஜெய ஹனுமான், ஜெய ஹனுமான் ஜெய ஹனுமான் அஞ்சனை புத்ரா ஜெய ஹனுமான், ஜெய ஹனுமான் ஜெய ஹனுமான் அஞ்சனை புத்ரா ஜெய ஹனுமான், ஜெய ஹனுமான் ஜெய ஹனுமான்.
மஞ்சனம், அறுபத்தி நாலு மூலிகை அபிஷேகம்.
ஹனுமந்தன் பெயரை அனுதினம் கூறினால் ஆனந்தமே அளிப்பான். ஹனுமந்தன் பெயரை அனுதினம் கூறினால் ஆனந்தமே அளிப்பான். ஹனுமந்தன் ஆனந்தமே அளிப்பான். வேதனை தீர வெண்ணை சாற்றினால் வேண்டிய வரமே தருவான். வேதனை தீர வெண்ணை சாற்றினால் வேண்டிய வரமே தருவான்.
மஞ்சள் அபிஷேகம்,
ஹனுமந்தன் பெயரை அனுதினம் கூறினால் ஆனந்தமே அளிப்பான். ஹனுமந்தன் ஆனந்தமே அளிப்பான். வெற்றிலை மாலை சூட்டினால் அவன் வெற்றியை நமக்கு தந்திடுவான். வெற்றிலை மாலை சூட்டினால் அவன் வெ- வெற்றியை நமக்கு தந்திடுவான். ஹனுமந்தன் பெயரை அனுதினம் கூறினால் ஆனந்தமே அளிப்பான்.
சந்தன அபிஷேகம்,
ஹனுமந்தன் ஆனந்தமே அளிப்பான். ராம நாம ஜபம் சொல்லி வந்தால் அதை கேட்டிட ஓடியே வந்திடுவான். ராம நாம ஜபம் சொல்லி வந்தால் அதை கேட்டிட ஓடியே வந்திடுவான்.
தண்ணி அங்க
ஹனுமந்தன் பெயரை அனுதினம் கூறினால்
பன்னீர் அபிஷேகம்
ஐயா முன்னாடி மஞ்சள் தட்டு
ஆனந்தமே அளிப்பான். ஹனுமந்தன் ஆனந்தமே அளிப்பான்.
வாங்கிட்டு வாங்க, மஞ்சள் தட்டு.
போட்டுக்கலாம். வச்சு வச்சிருங்க. இந்தாங்க எடுத்துட்டு சட்டம் வந்துருச்சு. ஓம் அபிரங்காய வித்மகே ஜேஷ்ட சம்ரிக்ஷாய தீமகே தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகே தன்னோ நரசிம்ம பிரசோதயாத்.
லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.